அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து திருமனூர் செல்லும் வழியில் கம்மாளப்பட்டியில் இந்த தோட்ட பூமி அமைந்துள்ளது. இது நாலு ஏக்கர், ஒரு கிணறு, ஒரு போரு, ஃப்ரீ சர்வீஸ் அனைத்தும் இடம்பெற்றிருக்கு. ஒரு நூறு தென்னை மரங்கள் பாருங்கள், நூறுலேருந்து நூற்றம்பது மரம் வரும். இதோ காட்டு மரம் எல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக தொங்குது பாருங்க. இதா அற்புதமான ஒரு இடம். இதில் குச்சி வச்சுருக்காங்க. நாலு ஏக்கராவில் மூணே முக்கால் ஏக்கர் குச்சி வச்சுருக்காங்க. ஒரு கால் ஏக்கர் பாருங்கள் ரோஸ் வச்சுருக்காங்க. ரோஸ் அற்புதமான ஒரு தோட்ட பூமி. இந்த நில சம்பந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது பட் ரோஸ், ரோஸ் தான் தெரியுது பாருங்கள். அற்புதமான தோட்ட பூமி இது. கால் ஏக்கராவும். இந்த ரோஸ் பாருங்கள், இது என்ன ரோஸ்ன்னு பார்த்துக்கோங்க. இந்த ரோஸ் இந்த வயல் முழுக்க ஒரு அரை ஏக்கரா பக்கமாக வரும். ரேட்டு ஒரு ஏக்கராவின் விலை அறுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசிக்கலாம். சரிங்களா? இதை வந்து நாலு ஏக்கராவை ரெண்டு ஏக்கரா வேணாலும் பிரித்து கொடுக்குறாங்க.